பாருங்க.
வீடியோ கால் தான் இதுலயே காமிக்கின்னு இருக்கா.
எப்படி போச்சு அதான்?
அது உங்களுக்கு நைட்டு தர்ஷனுக்கு போட்டு அதுக்கு லைக் இது போட்டு வச்சிருந்தேன். அதை டச்
நீ தப்பிச்சுக்கிற. போன என்ன பண்ண?
ஏய், எல்லாம் பாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க எல்லாரும். லைவ்ல போய் ஹாய் சொல்லுங்க இது.
எனக்குலாம் வழியில, ஏன்னா நான்லாம் இதை நிறைய டைம் பார்த்துருக்கேன்.
ஷேன் போவாரே, வீந்துட்டு போற போய் இவ்வளோ.
எப்படி போகுது பாரா?
ஷேன் உரம் போகாத, பார்த்து சேஃபா இரு.
நேற்று வந்து நேற்று தான் ஃபுல்லாக போயிது.
ஏய், என்னப்பா மரம் மொத்தம் வீண்டுது, மரம் வீண்டுக்குது, மரம் மதியம் மரம் மொத்தம் வீண்டுக்குது போல இருக்குது. மொத்த மரம் வீண்டுக்குதுப்பா.
ஜோடல் தாய் அச்சம்மா ஃபோன் பண்ணு. அந்த தாய் வச்சுன்னு வரேன்.
நானும் வரேன். அங்க போனாலும் அதுல இறங்கி நிக்கலாம் கொஞ்சம்.
ஜோடல் தாய் அச்சம்மா அங்க விட்டு மாட்டுக்க. ரெண்டு மரம் ஆடுது தெரியல. அதான் ஆடுது.
ஏய், என்ன இது துபாய்க்கு போயிட்டா என்ன? ஏண்டா துபாய்க்கு போயிட்டா என்ன? நீங்களா?
சரி போலாமா? அடுத்தது எங்கே போகிறோம்? ஏரி போகிறோமா? ஏரிக்கா?
3 நாள் டூர் மாதிரி 3.